பிரியமானவர்களே, அன்பானவர்களே, உலக மக்களே, நான் கடினமாக பேசுகிறேன் தான். நான் இல்லை சொல்லவே மாட்டேன். நான் திட்டிக்கொண்டே தான் இருக்கிறேன். நான் இல்லை சொல்லவே மாட்டேன். நான் எப்பவுமே நான் தப்பு செஞ்சால் நான் ஒத்துப்பேன். ஆனால் நான் தப்பே செய்யலை. நான் என்ன செய்வேன்? ஆமாம், குழந்தைங்க, என் நிறைய சின்ன குழந்தைங்க கூட நான் பழகுறேன். வயதானவர்கள் கூட, என் வயசுக்காரங்க கூட நான் ஜாஸ்தி பழகுறதில்ல. நான் வயதானவன், நான் செத்து போடுவேன், அது வேறு விஷயம். ஆனால் நிறைய சிறு குழந்தைகள் வந்து அந்த மாதிரி எனக்கு கேஸ் வாங்கி கொடு, நான் ஜெயிலுக்குள்ளார போகிறேன், யாரை கொலை பண்ணணும் சொல்லு, நான் கொலை பண்ணுறேன். இது என்ன நல்லாவா இருக்குது? நான் ஒரு யாரோ, நான் பெக்காத என் புள்ள ஒரே புள்ள தான், அவனும் செத்து போயிட்டான். மற்ற பிள்ளைகளுக்காக நான் இவ்வளோ கவலைப்படுறேனே, இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ வேதனைப்படுறேனே, பெத்த பிள்ளைகள் மீது ஏன் பாசம் அன்பு செலுத்தாமல் நீங்கள் இந்த மாதிரி ஊதாரியாக அந்த பிள்ளைகளை வந்து விட்டுட்டீங்க, தண்ணி தெளித்து விட்டுட்டீங்க. எவ்வளோ அனாதை குழந்தைகள், எவ்வளோ பெற்றோர்கள் இருந்து அனாதைகளாக சுற்றுகிறார்கள். பெற்றவங்க இருந்தும் பெற்றவங்க என்னங்க யோசிச்சு பாருங்கள் ப்ளீஸ். வாலிப பெண்களே, இளைஞர்களே, பாருங்க. ஆமாம், to be frank with you, உன் ஓட்டு மட்டும்தான் இங்கே, உன் ஓட்டு தான் இந்த அரசாங்கத்தை தீர்மானிக்குது. அவாய்ட் பண்ணுங்க. ஏன் காந்தி ஒத்துழையாமை செய்யலை? காந்தி வெள்ளைக்காரங்கிட்ட என்ன பண்ணார்? என்னங்க பண்ணார்? ஒத்துழையாமை. இந்த மாதிரி இந்த அதிமுக கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்களுக்கு ஒத்து போகாதீங்க, ஒத்துழையாமை, போராடுங்க. போராடுவதற்கு தான் வந்து போராடுவது தான் ஜனநாயகம். வன்முறை செய்வதல்ல, கலவரம் செய்வதல்ல, புரியுதா? கொலை செய்வதல்ல, கொள்ளையடிப்பதல்ல. புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. அப்பா அம்மா பண்ண பாவம் பிள்ளைங்களை போய் சேரும். நீங்கள் பண்ணுற எல்லா பாவமும், இந்த பிரியாணி அதையும் இதையும் வாங்கி தின்னுட்டு உன் பிள்ளைங்களாம் ரோட்டில் அனாதையாக சாவுது, பிச்சை எடுக்குது. தயவு செஞ்சு திருந்துங்க.